நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது சுழற்சியானது கரையை கடந்து நிலப்பகுதிகளுக்குள்ளாக வலுக்குன்றிய நிலையில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது அரபிக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதனால தான் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கூல் மாவட்ட பகுதிகள் உட்பட உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். இப்பொழுது நிகழக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அதற்கு சாதகமாக தான் இருக்கிறது. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கனத்த மழைப்பொழிவானது பதிவாகி இருந்தது, அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் தாக்கத்தினால. அதன் பிறகு அது வலுக்குன்றி ஒரு தீவிர அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை வழியாக உள்ளே ஊடுருவியது. தற்பொழுது அது மேலும் வலுக்குன்றிய நிலையை எட்டி இருக்கிறது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில் அது நிலவி கொண்டு இருக்கக்கூடும். அது மேலும் வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்வியஸ்லி அதுதான் அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி கூட போய் மெர்ஜ் ஆகிட போகுது இல்லையா? அதாவது அரபிக்கடல் பகுதிகளில், குறிப்பாக தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது இருக்கிறது. அதனுடன் இது மெர்ஜாகி அதன் பிறகு அது நகர்ந்து போகும். ஸோ ஆகையினால அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது உட்பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. கரூர் மாதிரியான மாவட்டங்களில் ஆல்ரெடி சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழையானது பதிவாக இருக்கிறது. அப்போ சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகள் உட்பட சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை நின்று விடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. இடையே இடையே மழையானது பதிவாகும். அது உள்ளே நகர்ந்து போகிறதுனால காற்றை இழுக்குது இல்லையா? ஸோ அடர்ந்த மழை மேகங்கள் சில நேரங்களில் அந்த கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி சில இடங்களில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகிலிருந்தே நம்ம பார்த்தோம்னாக்கா எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகிவிட்டது. ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னாக்கா ஒரு நாலு நாளில் அஞ்சு நாளில் ஒரு தொண்ணூத்தாறு மணி நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் ஐநூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மேலும் இந்த மழையானது அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ஒரு சுழற்சியால் மட்டும் எண்ணூர் பகுதிகளில் அறுநூறு மில்லிமீட்டருக்கும் கூடுதலான அளவு மழை பதிவாகிவிட்டது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது அந்த பகுதிக்கு மட்டும் பொருந்தாது. இப்போ காரைக்காலில் கூட, அதாவது டெல்டாவின் சில இடங்களில் கூட நம்ம இந்த ஒரு சுழற்சியின் தாக்கத்தினால கிடைத்த மழையை கணக்கில் எடுத்தோம்னாக்கா, ஏன்னா அது வந்து ரொம்ப நாளாக இந்த ஒரு சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு டெல்டா பகுதிகளுக்கு. நான் வந்து ஊருக்கு வரும்போது இந்த சுழற்சியால் தான் டெல்டா மாதிரியான இடங்களில் காரைக்கால் பகுதிகளில் மழையானது பதிவாகி வந்தது. அதன் பிறகு அது இலங்கையில் புயலாக உருவெடுத்து கரையை கடந்து மறுபடியும் வெளியே வந்து டெல்டாவில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை காரைக்காலில் பதிவானுச்சு இல்லையா? அதற்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. இது ரெண்டுத்தை மட்டும் நீங்கள் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டு வராதிங்க. அதுக்கு முன்னாடி அந்த சுழற்சி குமரிக்கடல் பகுதிகளில் இருந்த நாள் முதல் அதன் தாக்கத்தினால கிடைத்த மழை தமிழகத்திற்கு எவ்வளவுங்கிறத நீங்கள் வந்து கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு இடங்களில் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது இந்த சுழற்சியின் தாக்கத்தினால அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த சுழற்சியை மட்டும் நம்ம விலக்கிட்டு பார்த்தோம்னாக்கா வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வேறு மாதிரி இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது என்பதை போல ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா, ஆப்வியஸ்லி சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. தமிழகத்தினுடைய பல இடங்களில் நம்ம சொல்லும்போது திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம சேலம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், கரூர் மாவட்ட பகுதிகளில், திருச்சி மாவட்ட பகுதிகளில், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், கடலூர் மாவட்ட பகுதிகளில், அதே போல் டெல்டாவின் சில இடங்களில் இந்த மழையானது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மழை வந்து எல்லா இடங்களிலையும் பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. நான் பரவலான மழைன்னு சொன்னது எல்லா மாவட்டங்களிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மாவட்டங்களில் பகுதி பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் அந்த மழையானது சில நேரங்களில் சில பகுதிகளை மிஸ் பண்ணும். ஸோ அதையும் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். சுழற்சி போய் அரபிக்கடலில் மெர்ஜாக போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் தென் உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாதிரியான மாவட்டத்திலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் மழை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தாராபுரம் மாதிரியான இடங்களை, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், தாராபுரம் பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈரோடு சுற்று வட்டார பகுதிகளில், அந்தியூர் மாதிரியான இடங்களில், நாமக்கல் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏன்னா நீலகிரி மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் இதுவரையில் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பெரிய அளவில் பெனிஃபிட் அடைஞ்ச மாதிரி தெரியல. ஸோ அதனால் நம்ம அந்த பகுதிகளில் எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்பியூரில் கூட மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கரூர் மாவட்டத்தில் ஆல்ரெடி மழை பதிவாக இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். பெங்களூர், ஓசூர் மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்குது. அதில் மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. பட் நம்ம மேற்கு உள் மாவட்டங்களை கொஞ்சம் உற்று நோக்கிறோம். மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான ரீஜியனில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சரி, சென்னை மாநகருக்கு அவ்வளோதானா, இனிமேல் மழை கிடையாதான்னு கேட்டிங்கனாக்கா மழை வாய்ப்புகள் இருக்குது. இது உள்ளே என்ட்ராகி அரபிக்கடல் பகுதிகளை அடைஞ்சு தானே நகர்ந்து போகுது. அப்பயும் அது வந்து ஒரு புல் எஃபெக்ட் மாதிரி தானே. ஸோ அதனால் கிழக்கு திசை காற்று வருகையின் காரணமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பாக எப்படி மழை கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். அதிகாலை அல்லது அதனை ஒட்டிய நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். புதுச்சேரிக்கும் இது வந்து பொருந்தும், காரைக்காலுக்கும் இது வந்து பொருந்தும். ஸோ டெல்டா மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால. அதே போல் மேற்கு மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளை அடைந்த பிறகும் அது அரபிக்கடலிருந்து அப்படியே மேற்கு நோக்கி தானே நகரப்போகுது. லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளை ஒட்டி அப்படியே மேற்கு நோக்கி நகரும். ஸோ அதனால் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழையை எதிர்பார்க்கிறோம். கேரள மாநிலத்தில் மழையை எதிர்பார்க்கிறோம். தமிழக தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இது இதோட முடிய போகிறது கிடையாது. இப்போ அடுத்து ஒரு லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வரும்பொழுது அதுவும் இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு அது குமரிக்கடல் பகுதிகளை அடைந்ததென்றால் தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அவ்வப்பொழுது மழையானது கிடைத்து கொண்டு தான் இருக்கும். கேப் விடும், இடையே இடையே மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. இப்போ நாலாம் தேதி ஆகிய நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஐந்தாம் தேதிக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்குது. டெல்டா இருக்கும், தென் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. உட்பகுதிகளிலும் அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். அந்த நேரத்திலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் உட்பகுதிகளில் நம்ம அவ்வப்பொழுது மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து மாற்று கருத்துக்கள் கிடையாது. கிழக்கு திசை காற்று ஊடுருவல் காரணமாக வடகடலோர மாவட்டங்களிலும் இயர்லி மார்னிங்கில் மார்னிங்கில் அல்லது ஈவினிங்கில் மிட் நைட்டில் ஸோ இந்த மாதிரி மழை வந்து பதிவாகும். It depends. அந்த காற்று ஈரப்பதமிக்க காற்றாக இருக்கும். மழை மேகங்கள் எப்போ உள்ளே ஊடுருவுதோ அப்போ வந்து மழையானது கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் ஊடுருவாத நேரத்தில் வானம் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வெயில்லாம் வந்து அடிக்கும், சூரியன்லாம் எட்டி பார்க்கும். இப்போ மழை மேகங்கள் கிட்ட வந்ததுனாக்கா கமுக்கமாக மூடிக்கும், வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். சில நிமிட மழையானது நிச்சயமாக பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஆறாம் தேதிக்கு பிறகு மேலும் மழை குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஆனால் டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷனை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அடுத்த சர்க்குலேஷன் உருவாகி அதன் பிறகு அது வந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்து இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை பொழிவை ஏற்படுத்தி இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் அதுக்கப்புறம் கன்வர்ஜன் ஷிஃப்ட் ஆகி அதெல்லாம் எட்டு ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்கள். அது தொடர்பான தகவல்களை நம்ம அடுத்தடுத்த நாட்களில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு அதை நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவை கிடையாது. But next twenty four hours and upcoming hours upcoming forty eight ஹவர்ஸில் நம்ம வந்து உட்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இது என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த சுழற்சிக்காக நீங்கள் காத்திருங்க. அடுத்த சுழற்சி கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். லோவர் லாட்டிடியூடில் இலங்கைக்கு தெற்கில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டீஸ் இனிமேல் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அங்கே வந்து சக்தி வாய்ந்த புயல்கள் வந்து உருவாகி அது இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு கிழக்குலேருந்து மேற்காக நகர்ந்து போக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்திலையும் நமக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கும். அது எப்படி நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும்னு கேட்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நிலநடுக்கோட்டுக்கு மேலே சுழற்சிகள் என்ன மாதிரியான திசையில் சுழலுதோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நிலநடுக்கோட்டுக்கு கீழே சுழற்சிகள் வந்து சுழலும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுழலும். அப்போ அது காற்றை இழுக்குது இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கிழக்கு திசை காற்று வருது, இப்போ நம்ம சலனங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே, ஈரப்பதமிக்க காற்று வருது, இல்லை ஒரு அலைவு மாதிரியான விஷயங்கள் வந்து பசிபிக் கடல் பரப்புலேருந்து நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளுக்கு தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வருதுங்கும் போது அந்த கீழே இருக்கக்கூடிய சுழற்சிகள் அதை வந்து இழுக்கும். ஸோ புஷ் பண்ணுறதுனால இலங்கை மற்றும் தென் மாவட்டங்கள் அதிக பலனை வந்து அடையும். ஸோ அதுதான் இதற்கு ரீசன். அண்ட் இந்த மேற்கத்திய கலக்கம் மாதிரியான விஷயங்கள்லாம் வருது இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்லேயும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் டெல்டாவில் மழை வந்து கிடைக்குது. டெல்டாவுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எந்த அளவிற்கு பலன் கிடைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறது அது வரக்கூடிய சுழற்சியினுடைய அந்த வீரியத்தை பொறுத்தும் அண்ட் அந்த காலகட்டத்தில் மேற்கத்திய கலக்கம் நமக்கு எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் தான் இருக்குது. இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்க கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அதன்படி விம்கோ நகரில் இது வந்து சென்னை மாநகர பகுதி தான், அங்கே எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், எண்ணூரில் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். மேலும் இந்த மழை அளவுகள் அதிகரி அதிகரிக்கக்கூடும். மணலி புதிய நகரம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கடப்பாக்கம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கல்லடை இதுதான் வந்து கரூர் மாவட்ட பகுதி, இங்கே வந்து ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இது எல்லாமே எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். மேலவாசல் திருவாரூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மணலி புதிய நகரம் சென்னை மாநகர் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். நான் வேறு ஏதாவது மாவட்டங்கள் இருக்கான்னு பார்க்குறேன். இப்போ சென்னை மாநகரில் திருவள்ளூர் மாவட்டத்திலலாம் கனமழை பொழிவு இருந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். கரூர் மாவட்டம் பல விடுதியில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் சித்தூர் விடுதி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் சிவாயாம் தெற்கு இந்த பகுதிகளில் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். இப்போ கரூரில் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குதுங்க. தோகை மலையில் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். காலை நேரத்தில் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். திருவாரூர் மாவட்டத்தில் ஆலங்குடியில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருமங்கலக்கோட்டை மலையூர் அங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ லிஸ்ட்டில் நிறைய நிறைய பகுதிகள் இருக்குது. இன்றைக்கி எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகள் இவை. எட்டு முப்பது மணிக்கு முன்பு பதிவான மழை அளவுகள் அது வேறு லெவலு சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும். பட் எண்ணூர் மாதிரியான ரீஜியன்ஸ் அண்ட் அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அதிக மழைப்பொழிவை இந்த காலகட்டத்தில் பெற்றிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் ஓரளவிற்கு கணிசமான மழைப்பொழிவை பெறும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். அவ்வளோதான், அந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்க வேண்டிய நேரம் வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம காணொலியை எடுக்க வேணாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயனுள்ள வகையிலான தகவல்களை நான் வந்து பகிர்றேன். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.